ஐபிஎல் ஸ்டார்ட் ஆனதும் உடனே வந்துருச்சு டபுள் ஹெட்டர்ஸ். டபுள் ஹெட்டர்ஸ் தாண்டி இப்போது இந்த பிளே ஆஃப் ரேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. சே, இந்த பிளே ஆஃப் ரேஸுங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி எத்தனை நாள் ஆச்சு இல்லை. சரி, ஓகே, பிளே ஆஃப் ரேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி ரெண்டு மேட்ச் நடக்க போகுது. இதில் ஒரு அதாவது ஜிடி இன்றைக்கி நடக்கிற மேட்ச்சில் ஜெயிச்சாங்கன்னா அவங்க பிளே ஆஃப்ஸுக்கு போயிடுவாங்க. ஆனால் DC ஒரு வேளை தோத்துட்டாங்க அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் கூட மல்லு கட்ட வேண்டியது வரும். பஞ்சாப் கிங்ஸ் வந்து இந்த மேட்ச் ஜெயிச்சாங்கன்னா அவங்க டேரெக்டாக பிளே ஆஃப்ஸுக்கு போவாங்க. ஆனால் ராஜஸ்தான் ராயல்ஸ் பார்ட்டி கீட்டி ஏதாவது கெடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்களா பார்ப்போம். ஜிடி பிளே ஆஃப் போவாங்களா? DC ஜெயிச்சு பிளே ஆஃப் போகிறதுக்கான வாய்ப்பை இன்னும் உறுதிப்படுத்துவாங்களா? பஞ்சாப் கிங்ஸ் ஜெயிச்சு பிளே ஆஃபுக்கு போவாங்களா? இல்லை ராஜஸ்தான் ராயல்ஸ் யாரோட பார்ட்டியாவது கெடுப்பாங்களா? இப்படிங்கிற பல கேள்விகளோடவே இந்த CricAnandha's கிரிக்கெட் ஷோவை நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்ம வழக்கமாக CricAnandha's கிரிக்கெட் ஷோவில் டெக்கத்லானும் கிரிக்கானந்தாவும் சேர்ந்து ஒவ்வொரு மேட்ச்லேயும் நம்ம கேள்விகளை கேட்டு பரிசுகளை வழங்கிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி ரெண்டு மேட்ச்சில் முதல் match R R versus Punjab Kings ஜெய்ப்பூரில் நடக்க போது. இந்த மேட்ச்சில் நான் உங்ககிட்ட கேட்க போகிற கேள்வி, யார் ஜெயிக்க போகிறா, யார் player of the match award வாங்க போகிறா? அடுத்ததாக நைட்டு ஏழரை மணிக்கு டெல்லியில் டெல்லி கேபிட்டல்ஸ்க்கும் குஜராத் டைட்டன்ஸுக்கும் நடக்க போகிற மேட்ச்சில் யார் ஜெயிப்பா, யார் அதிக ரன் அடிப்பா? ஸோ இந்த ரெண்டு போட்டியோட கேள்விகளும் நீங்கள் எப்படின்னா ஒரே கமெண்ட்டில் பண்ணக்கூடாது, தனித்தனி கமெண்ட்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணணும். நீங்கள் பண்ணியிருந்தால் தான் நீங்கள் எலிஜிபிள். பார்த்துக்கோங்க. அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நாளைக்கு ரிவ்யூவில் யார் வின்னர் அப்படிங்கிறத நான் தெரிவிக்கிறேன். இப்போ நம்ம ப்ரிவியூக்குள்ளே போகலாம். ஜெனில் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் டிராகனில் ஜெய்ப்பூரில் நடக்க இருக்கக்கூடிய Rajasthan Royals versus Punjab Kings மேட்சோட pre analysis and fantasy prediction and டெல்லியில் நடக்க இருக்கக்கூடிய Delhi Capitals versus Gujarat Titans மேட்சோட pre analysis and fantasy prediction பார்க்க வந்திருக்கிறீங்க இந்த ஸ்பெஷல் CricAnandha ஷோவில். கிவ்அவே ஸ்பான்சர் டெக்கத்லான். டெக்கத்லான் எப்படின்னா நீங்கள் நம்பலாம், ஐபிஎல் மாதிரி நம்பலாம், நடந்துக்கிட்டே இருக்கும், சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், அவ்வளோவுக்கு உழைப்ப போடும், ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போது நம்ம வந்து ரெண்டு மேட்சோட ப்ரிவ்யூ பார்க்க போகிறோங்கிறதுனால நம்ம டெப்த்தாலாம் இல்லாமல் மேலோட்டமாகவும் இல்லாமல் மாதிரி ரொம்ப டெப்த்தாகவும் இல்லாமல் மிடில் தான் நம்ம அனாலிசிஸ் பண்ண போகிறோம், ப்ரிவியூவில் பேச போகிறோம். அந்த வகையில் ஜெய்ப்பூரில் நடக்க போகிற இந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மழை கிடையாது. இதுக்கு முன்னாடி ஜெய்ப்பூரில் ஒரே ஒரு டே மேட்ச் நடந்துச்சு, அது ஆர்ஆர் வர்சஸ் ஆர்சிபி மேட்ச் நடந்துச்சு. அதில் ஆர்சிபி சேஸ் பண்ணி கம்ஃபர்டபுளாக சேஸ் பண்ணி அண்ட் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் டிஃபெண்ட் பண்ணி சூப்பராக அந்த மேட்ச் ஆடி வின் பண்ணாங்க. பட் இந்த பக்கத்தில் நீங்கள் ஆர்ஆர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆர்ச்சர் இல்லை, பட் ஆனால் ஆண்ட்ரே பர்கரையும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெட்டோரியஸும் பிக் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரெட்டோரியஸ் கிடையாது, அவர் கிடையாது. இந்த ப்ரெட்டோரியஸ் வந்து டாப் ஹேண்ட் டாப் ஆர்டரு பால் ராயல்ஸில் அவர் ஆடிருப்பார். பிளேயிங் லெவலில் ஸோ கொஞ்சம் குழப்பம் இருக்குது ஆர்ஆர் பொறுத்த வரைக்கும். அதான் சஞ்சு சாம்சன் வந்தாருன்னா அவருக்கு ஓப்பனிங் கொடுப்பாங்களா, வைபவ் சூரியவன்ஷி வந்து எந்த பொசிஷனில் ஆடுவாருங்கிற குழப்பம் இருக்குது. எப்படியும் நாலு ஃபாரினர்ஸ்னால் உங்களுக்கு ஆண்ட்ரே பர்கர் கண்டிப்பாக தேவைன்னா ஆர்ச்சருக்கு காயன்னு போயிட்டார். தீக்ஷனா ஆடுவாரா, குமார் கார்த்திகேயா வைப்பாங்கன்னு அதான் சொல்கிறாங்க, குழப்பம் இருக்குது ஆர்ஆர் பொறுத்த வரைக்கும். பட் இப்போ அவங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, அடுத்த சீசனுக்கு தென் இந்த இந்த சீசனில் சில பல டீம்ஸுங்களோட பார்ட்டியை கெடுக்கிறதுக்கு. ஸோ அந்தளவுக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆட ரெடியாக இருப்பாங்க. சரி, ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்கள் பஞ்சாப் கிங்ஸ் பொறுத்த வரைக்கும் என்ன, ஸ்டாயினிஸும் இங்கிலீஷும் ஆட மாட்டாங்க அப்படின்னா சஷாங்க் சிங்கை மேலே ஆட வைப்பாங்க. நேகல் வதேரா நம்பர் ஃபோர் கொடுக்கலாம் தாராளமாக. அப்புறம் சஷாங்க் சிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஃபைவ்ல வந்துட்டு அப்புறமா ஒமர் சாயை வந்து ஆப்வியஸ்லி நம்பர் சிக்ஸு ப்ரொமோட் பண்ணலாம். அப்புறம் மார்க்கோ ஆன்சன் ஆடுவார், பிளே ஆஃப்ஸ் வரைக்கும் ஆடுவார். ஸோ கீழே இருக்கக்கூடிய ஜெமிசன் ஜெமிசனை ட்ரை பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பஞ்சாப் கிங்ஸ் லெவன்ஸ் மாறினாலும் அவங்களோட விக்ட்ரி அப்படிங்கிறது மாறாதுன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஜெய்ப்பூர் ஸோ டேல மேட்ச் நடக்க போகுது. அன்றைக்கி ஆர்சிபி வர்சஸ் ஆர்ஆர் மேட்ச் நடக்கும்போது ஸோ ஸ்பின்னர்ஸ் ஒரு மாதிரி மைனஸ் டிஃபெண்ட் பண்ணாங்க, ஒரு மாதிரி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க, சேஸ் பண்ணி சூப்பராக வின் பண்ணாங்க. இப்போ பஞ்சாப் கிங்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஹெவி டாப் த்ரீ சொல்லுங்கள், பிரியன்ஷ் ஆர்யா, பிராப் சிம்ரன், ஸ்ரேயாஸ் ஐயர். என்ன ஃபஸ்ட்டு மேட்ச் மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி இருப்பாங்களா இல்லை ரெகுலராக ஆடுற மாதிரி ஆடினாங்கன்னா கதை கத கந்தல் தான். பட் ஹெவி டாப் த்ரீ அப்படிங்கிறதும் கீழே நேஹல் வதேரா ஸ்பின்னு நல்லா ஆடக்கூடியவர், சஷாங்க் சிங்கும் பின்னாடி ஃபாஸ்ட்டு ஸ்பின்னு நல்லா ஆடக்கூடியவர். இப்போ என்னென்னா ஆண்ட்ரே பர்கர் டாப் த்ரீ ரொம்ப கொலாப்ஸ் பண்ணி குழப்பி விட்டாதான் கீழே வந்து உங்கள் மிடில் ஆர்டரில் இருக்கும், பிரச்சனை இருக்கும் பஞ்சாப் கிங்ஸ் பொறுத்த வரைக்கும். பட் நீங்கள் இந்த பக்கத்தில் இருக்கிற பவுலிங் நான் யோசிச்சு பாருங்களேன், கேல் ஜெமிசன் ஜெய்ஸ்வால் நல்ல ஃபார்மில் இருக்கிறாருங்கிறத தாண்டி அவருக்கு அவருக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச் பெரிய பிரச்சனை வராது, அவர் போவார். அப்புறம் இங்கே ஜெமிசன், அர்ஷ்தீப் சிங், சாஹல் இவங்களோட பேர் கேள்விப்படும்போது உங்களுக்கு மார்க்கோ ஹேன்சன் நான் கிட்டத்தட்ட பதினாறு ஓவர், ஒமர்சாயை வச்சு ஒரு நாலு ஓவர் தள்ளி விட்டா பிரச்சனை கிடையாது. ஸோ நீங்கள் அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் பக்கம் தான் காற்று ஆட்டோமேட்டிக்காக வசது. ஐம்பத்தி ரெண்டு இல்லை, நீங்கள் ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ் கூடாலும் கொடுக்கலாம். பட் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் பஞ்சாப் கிங்ஸ் ஜெயிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கிறதா நான் பார்க்குறேன். ஹெவி டாப் த்ரீயும் அண்ட் கீழே இருக்கக்கூடிய பவுலிங் அட்டாக் ஒரு மிரட்டுது. மேட்சை வின் பண்ணாங்கன்னா மேக்ஸிமம் பிளே ஆஃப்க்கு குவாலிஃபைட் ஆகிடுவாங்க இந்த பக்கம் பஞ்சாப் கிங்ஸ் பொறுத்த வரைக்கும். இப்போது இந்த மேட்சோட ஃபேண்டசி பொசிஷன் பொறுத்த வரைக்கும் ஆல்ரவுண்டரில் மார்க்கோ ஆன்சன், ரியன் பராக் அண்ட் பவுலிங்கில் அர்ஷ்தீப் சிங், யுஸ்வேந்திர சகல், ஆண்ட்ரே பர்கர், பேட்டிங்கில் பிரியன்ஷ் ஆர்யா, நேஹல் வதேரா, ஜெய்ஸ்வால், ஸ்ரேயாஸ் ஐயர், விக்கெட் கீப்பிங்கில் பிராப் சிம்ரன், துருவ் ஜுரெல் இவங்கெல்லாமே என்னோட டீமில் எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்ததாக நைட்டு ஏழரை மணிக்கு நடக்கிற ஏங்க சூப்பரான மேட்சுங்க. இந்த மேட்ச் மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸ் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. DC தான் மும்பை இந்தியன்ஸ்க்கு நல்லது, ஜிடி ஜெயிச்சா மும்பை இந்தியன்ஸுக்கு நல்லது அப்படின்னு ஸோ கண்டிப்பாக சொல்லலாம். ஜிடி ஆல்மோஸ்ட் குவாலிஃபைடு இந்த மேட்ச்லாம் வின் பண்ணால் அவங்க ஆல்மோஸ்ட் குவாலிஃபைடு தான், அப்படி இருந்தாலும் சொல்கிறேன். இப்போது டெல்லியில் மேட்ச்சு, நைட்டில் மேட்ச்சு, ரன் ஃபெஸ்ட்டாக பார்ப்போம், ரன் ஃபெஸ்ட்டாக பார்ப்போம். பட் ஒரு கொஸ்டினோடவே போவோம். பிளேயிங் லெவன் எடுத்துக்கிட்டிங்கன்னா கேஎல் ராகுல் ஓப்பன் பண்ண போகிறதா கேள்விப்பட்டேன். இப்போ கேஎல் ராகுல் ஓப்பன் போனா போன போகிறாருன்னா ஃபேஃபும் அவைலபிளாக இருக்கிறார். அவர் கூட ஃபேஃபு கேஎல் ராகுல் ரெண்டு பேரும் ஓப்பன் பண்ணிட்டு அபிஷேக் பொரேல் வந்து four, Karun Nair number three, Axar Patel, Stubbs, Vipraj அப்படின்னு போவாங்களா? எஸ், அஃப்கோர்ஸ் அப்படி தான் போவாங்க. இப்போ ஸ்டார்க் இல்லை, ஓகே, முஸ்தபிசுர் ரஹ்மானை கூப்பிட்டு பேசியிருக்கிறாங்களா? விசு வந்தாருன்னா எங்கே போட வைப்பாங்க? நட்டு டெத் ஓவர்லையும் போடுவார், நியூ பால்ல ஒரு ஓவர் போடுவார். ஃபிஸ்ஸும் அப்படி தான். பட் ஃபிஸ் அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருப்பாரான்னு எனக்கு தெரியல. நான் ஸ்டார்க் கூடயும் நான் கம்பேர் பண்ணல. பட் இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி கேபிட்டல்ஸில் பிளேயிங் லெவன் பொறுத்த வரைக்கும். பட் ஜிடியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ரபடா அவைலபிளாக தான் இருக்கிறாரு. ரபடா ஆட வைப்பாங்களா? நான் ஒன்று சொல்கிறேன், ரபடா இல்லாமலே அவங்க வந்து இந்த கோட்ஸியாவை ஆட வைக்கிறது, இஷாந்த் சர்மா, அர்ஷத் கான் இவங்களை வச்சு அவங்க ஆடினாங்க, ஓகேங்களா? ஸோ இது ரெண்டு டீமோட பிளேயிங் லெவன். அண்ட் பேட்டிலுக்குள்ள நம்ம வரும்பொழுது பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுல், அக்சர், ஸ்டப்ஸு, இல்லை அது மிடில் ஆர்டராக இருந்துச்சு, பட் இப்போ மாறி இருக்குதா? கேஎல் ராகுல், ஃபாஃப் டுப்ளசிஸ், ஆஹா, மிடில் ஆர்டரில் அக்சர் பட்டேல், ஸ்டப்ஸு, விப்ராஜ், அசுதோஷ், ஓஹோ இருக்குதா? அப்புறம் நீங்கள் அங்கே பாருங்க, Sai Sudharsan, Shubman Gill, Jos Buttler, heavy top three. இந்த பேட்டிங் ஆர்டர் ஒரு மாதிரி டீசெண்டாக இருக்குது. ஆனால் கீழே நீங்கள் வந்துட்டீங்கன்னா ருத்தர்ஃபோர்ட் கான்ஃபிடன்ட் கொடுக்குறாரு, சுந்தர் கான்ஃபிடன்ட் கொடுக்குறாரு, ஷாருக் கான் ஓரளவு கான்ஃபிடன்ட் கொடுக்குறாரு. ஆனால் இவங்களோட டாப் த்ரீ அடிக்கக்கூடிய ஸ்கோர், ஜிடியோட டாப் த்ரீ அடிக்கக்கூடிய ஸ்கோரை இந்த டிசியோட இல்லை மற்ற டீமோட பேட்டிங் ஆர்டர்லாம் சேர்ந்து அடிச்சு முடிக்கிறாங்க. அப்படிங்கிறதுனால இப்போ ஜிடியை பொறுத்த வரைக்கும் அவங்க மிடில் ஆர்டர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியே ஆகணும். இப்போ அவங்களோட middle order batting versus Kuldeep Yadav, Nattu, Mukesh Kumar, so இவங்களுக்குலாம் பெரிய சேலஞ்ச். தென் விப்ராஜ், அக்சர் மேலே பார்ப்பாங்க, லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் இருக்கா, அக்சர் பட்டேல் மேலே வருவார், பவுலிங் போடுவார், விப்ராஜ் மேலே வருவார், பவுலிங் போடுவார். ஸோ வாய்ப்புகள் இருந்துகிட்டு இருக்கு. அது டிசி ஜிடி கிட்ட தோத்தாங்களா, பெரிய ரன் அடிச்சு அகமதாபாத்தில் இரநூறு ரன் கிட்டத்தட்ட அடிச்சு. ஆமாம், ஏன்னா அந்த கெப்பாசிட்டி ஜிடி கிட்ட இருக்குது. ஜிடி கிட்ட இப்பயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லலாம், ஒரு மாதிரி குழப்பி விட்ட மாதிரி சொல்லலாம். பட் ஆனால் அவங்ககிட்ட அந்த ஹெவி டாப் த்ரீ ஆல்மோஸ்ட் எல்லா டீமோட வெற்றியும் பறிச்சிடுறாங்க. பட் என்ன பொறுத்தவரைக்கும் ஆன் பேப்பரில் டிசி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இப்போ நட்டு போடும் போதெல்லாம் பின்னாடி டெத் ஓவர்ஸில் பாருங்களேன், ஷாருக் கான் வருவார், அண்ட் ராஷித் கான் கூட ஆல்ரெடி ஆடி இருக்கிறாரு, அவர் கூடலாம் அவங்கெல்லாம் வருவாங்க. ருத்தர்ஃபோர்ட் பெருசு பெரிய சிக்ஸர் அடித்து பறக்க விடுறவர் என்ன பண்ணுறாருன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் சோஃபார் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நான் சொல்லுவேன், எஸ் டிசி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் பட் ஜிடி பட் ஜிடி ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜுக்கான சான்ஸ் இருக்குதா நான் பார்க்குறேன். நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ் டெல்லி கேபிட்டல் ஜெயிக்குதா நான் பார்க்குறேன். இன்னும் ஐபிஎல் ரேஸ் அப்படிங்கிறது தொடர்பு செய்யும். ஏன்னா இப்போ ஜிடி பொறுத்த வரைக்கும் பதினாறு பாயிண்ட்ஸில் இருக்கிறாங்க. இப்போ இன்னும் மூணு மேட்ச் இருக்குது. டெல்லி கேபிட்டல்ஸ், எல்எஸ்ஜி, சிஎஸ்கே இந்த மேட்சை சேர்த்து நான் சொல்கிறேன், மொத்தம் மூணு மேட்ச் இருக்குது. இதில் ஒரு மேட்சை வின் பண்ணி இல்லை ரெண்டு மேட்ச் வின் பண்ணாங்கன்னா ஷோராக உள்ள, ஒரு மேட்ச் வின் பண்ணாலும் உள்ளதான். பஞ்சாப் கிங்ஸ் பதினஞ்சு பாயிண்ட்ஸோட இருக்கிறாங்க. R R, Delhi Capitals, Mumbai Indians, so இந்த மூணு டீமையும் விளையாடணும். பட் இந்த மேட்சையும் சேர்த்து சொல்கிறேன், இந்த மேட்ச் தோத்துட்டாங்க பஞ்சாப் கிங்ஸ் அப்படின்னா ப்ரெஷர் வேணாம், அவங்களுக்கு இன்னும் ரெண்டு மேட்ச் இருக்குது. பதினாறு பதினாறு பாயிண்ட்ஸ் வச்சாலே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா பிளே ஆஃபுக்கு போயிடலாம். இப்போ டிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா பதிமூணு பாயிண்ட்ஸ் இருக்கிறாங்க. இப்போ ஜிடி கிட்ட தோத்துட்டாங்கன்னா எம்ஐ கூட தோத்துட்டா வெளியில். பட் இந்த மேட்சையும் பட் இந்த மேட்சையும் ஜெயிச்சு அடுத்து பஞ்சாப் கிங்ஸ் ஜெயிச்சாங்கன்னா பிளே ஆஃபுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிசி பொறுத்த வரைக்கும் இதுதான். இப்போ ஃபேண்டசி நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ஆல்ரவுண்டராக அக்சர் பட்டேல், விப்ராஜ் அண்ட் பவுலிங்கில் பிரசித் கிருஷ்ணா, குல்தீப் யாதவ், சிராஜ், நட்டு. இதில் பேட்டிங்கில் சாய் சுதர்ஷன், கில்லு, அப்புறம் ஸ்டப்ஸு, விக்கெட் கீப்பிங்கில் ஜாஸ் பட்லர், கேஎல் ராகுல் பிக் பண்ணுறேன். இதில் பிரசித் கிருஷ்ணா ஓகே, இதில் பிரசித் கிருஷ்ணா, சிராஜ் அவங்களோட இயர்லி ஸ்டார்ட் எப்படிங்கிறத பொறுத்து அந்த டீமோட விக்டரி அப்படிங்கிறது அமையும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அண்ட் பாயிண்ட்ஸ் டேபிள் விலாவரியாக சொல்லிட்டேன், என்னென்ன சினாரியோஸ் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன். அண்ட் என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான மேட்ச் இந்த ஐபிஎல்ல. அண்ட் யார் ஜெயிக்கிறாங்க, யாருக்கு யார் ஹெல்ப் பண்ணுறாங்க, யார் யாரோட பார்ட்டி கிடைக்கிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.